ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திரு கச்சூர் ஆலக்கோயில். திருச்சிற்றம்பலம். முதுவாய் ஓரி கதற முது காட்டெறி கொண்டு ஆடல் முயல்வானே. மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள் தன் மணவாளா. கதுவாய் தலையில் பழினி கொள்ள கண்டாள் அடியார் கவளாரே. அதுவே ஆமாரிதுவோ கச்சூர் ஆழ கோயில் அம்மானே. கச்சேர் அற ஒன்றரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கழிக்க பழியென்று உச்சம் போதா ஊரூர் திரிய கண்டாள் அடியார் உருகாரே. இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேல் பிறப்பும் எனையாழ்வாய். அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆழ கோயில் அம்மானே. சால கோயில் உளனின் கோயில் அவையின் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே. கோல கோயில் குறையா கோயில் குளிர்பூங்கச்சூர் வடபாலை ஆழ கோயில் கல்லால் நிழல் கீழ் அறங்கள் உரைத்த அம்மானே. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத் தொழியானே. கடையும் புடைசூழ் மணிமண்டபமும் கன்னி மாடம் கலந்தெங்கும் புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமிழ் திருமா மகள் புல்கி அடையும் கழனி பழன கச்சூர் ஆழ கோயில் அம்மானே. மேலை விதியே விதியின் பயனே விரவார் புறமூன்றெறி செய்தாய். காலை எழுந்து தொழுவ தங்கள் கவலை களைவாய் கரை கண்டா. மாலை மதியே மலை மேல் மருந்தே மரவின் அடியேன் வயல் சூழ்ந்த ஆளை களனி பழன கச்சூர் ஆழ கோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேனாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய்ச்சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி ஒருவாய் தலையில் பழினி கொள்ள கண்டாள் அடியார் உருகாரே. அறவே ஒளியாய் கச்சூர் வடபால் ஆழ கோயில் அம்மானே.
பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே. மெய்யே எங்கள் பெருமான் உன்னை நினைவார் அவரை நினை கண்டாய். மையர் தடங்கண் மடந்தை பங்கா கங்கர் மதியஞ்சடை வைத்த ஐய செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன். காண கொன்றை கமல மலரும் கடினாருடையாய் கச்சூராய். மானை புரையும் மடமென் நோக்கி மடவாள் அஞ்ச மறைந்திட்ட ஆனை தோளாய் ஞான கண்ணாய் ஆலக்கோயில் அம்மானே. காதல் செய்து கழித்து பிதற்றி கடிமா மலர் இட்டு உனையேத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வது அழகிதே. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவா எனையாழ்வாய். ஆதர் கழனி பழன கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. அன்னம் மண்ணும் வயல்சூழ் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானை உண்ண முன்னும் மனத்தாரூரன் ஆரூரன் பேர் முடிவைத்த மண்ணு புலவன் வயல் நா வளர்கோன் செஞ்சொல் நாவன் வன்தொண்டன் பண்ணு தமிழ் நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமேல் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம்.